வணக்கம், நான் உங்கள் kodanki. முதலீட்டாளர்கள் மாநாடு, அந்த மாநாட்டில் வந்து உலக குளோபல் அந்த இன்வெஸ்டர்ஸ் மீட் நடந்துச்சு இல்லையா? அதில் வந்து ஆண்ட்ரியாவுடைய பாட்டு அது வந்து அரசியல் நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம பேச போகிறது வந்து அரசியல் கிடையாது. அந்த மாநாட்டில் வந்து andriya ஒரு பாடல் பாடினாங்க. அந்த பாடல் வந்து பயங்கரமா பரபரப்பை ஏற்படுத்திச்சு. andriya போய் அவங்க அந்த பாட்டை பாடினதுனால இவங்க வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு, அந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட்டை வந்து ஒரு சினிமா கச்சேரி மாதிரி ஆகிட்டாங்கன்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பரபரப்பா வேற ஏதோ விஷயங்கள்லாம் எதிர்கட்சிகள் எதுவுமே கிடைக்கலன்னா எதையோ ஒன்று பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க andriya அங்க பாட்டு பாடினாங்க இல்லையா, அதை பத்தி ஒரு விஷயமும், அதோடு சேர்ந்து இசை சம்பந்தமான இன்னொரு vijay Antony குறித்து ஒரு விஷயத்தையும் பேசுறது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். இந்த kodanki voice சேனலுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப் நீங்க பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்க எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து உங்க ஆதரவு வேணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உங்களுடைய ரிலேஷன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நீங்க ஷேர் பண்ணி ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உலக முதலீட்டாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வருஷமும் புது புது அரசாங்கம் எப்பெல்லாம் வந்தாலும் அந்த அரசாங்கம் அவங்க வந்து வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் நடத்துவாங்க. பல இடங்கள்ல இருந்து ஆட்கள் வருவாங்க, பல நாடுகள்ல இருந்து இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க. இங்க உள்ளூர்ல இருக்கிறவங்களே வந்து தமிழ்நாடை தாண்டி வேறு மாநிலங்கள்ல மிக பிரபலமா வந்து நிறுவனங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க இந்த மாநிலத்துல அரசினுடைய ஆதரவோடு பல விஷயங்கள் பண்ணுவதற்கு வருவாங்க. ஸோ அப்படி வந்து திமுக அரசாங்கம் பதவியேற்ற பிறகு இப்ப இந்த மாநாடு ரொம்பவே கவனிக்கத்தக்க மாநாடா மாறி போச்சு. காரணம் என்னன்னா, ஒன்றிய அரசினுடைய சப்போர்ட் எதுவும் கிடைக்கவே இல்லை. அப்படி இருந்தாலும் இந்த உலக முதலீட்டாளர் மாநாடை எப்படியாவது வெற்றிகரமா நடத்தி முடிச்சிடணும், ஒரு பெரிய அளவுக்கு முதலீடை நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள ஈர்க்கணும் அப்படின்றதான் அவங்களுடைய நோக்கமா இருந்துச்சு. அதற்காக அவங்க பெரிய ஒரு பிளான்லாம் திட்டங்கள்லாம் போட்டாங்க. இயற்கையும் அவர்களுக்கு சாதகமா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்ப சமீபமா பயங்கர மழை, வெள்ளம், பயங்கர டென்ஷன், பரபரப்பு, தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல வெள்ளக்காடா மாறி இது வரலாறு காணாத ஒரு பெரிய பேரழிவுகள்லாம் நடந்துகிட்டு இருந்தா கூட அதெல்லாம் தாண்டி இந்த முதலீட்டாளர் மாநாடு அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்துச்சு. குறிப்பாக ஒன்றிய அரசினுடைய கவனத்தை இது ஈர்த்திருக்கு. ஒன்றிய அரசுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற அதானி வரைக்கும் பாராட்டுறாரு. மகேந்திரா, நம்ம மகேந்திரா நிறுவனத்துடைய அந்த அந்த நிர்வாகி ஆனந்த் அவர் பாராட்டுறாரு. இப்படி பல பேரும் இந்த குளோபல் மீட்டை, இன்வெஸ்டர்ஸ் மீட்டை வந்து அவங்களுடைய பார்வையில இது ரொம்பவே பாசிட்டிவ் திங்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது, இந்த மாநாட்டுல வெளிநாட்டு நபர்கள்லாம் வந்திருக்கும் போது, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள்லாம் வந்திருக்கும் போது, அந்த மேடையில வந்து நம்முடைய நடிகையும் பிரபல பாடகியுமான andriya வந்து ஒரு பாடல் பாடினாங்க. அதாவது ஹலோ மிஸ்டர் எதிர்கட்சி அப்படின்ற ஒரு பாடலை வந்து அவங்க பாட ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் பயங்கரமா அங்க ஒரு பெரிய பரபரப்பும் சலசலப்பும் பெருசா ஏற்பட்டுச்சு. அவங்க வந்து அந்த மேற்கத்திய பாணியில உடை அணிந்து அவங்க சும்மா கிளாமரா கவர்ச்சியா பரபரப்பா அந்த பாட்டையும் பாடி முடிச்சு அந்த வந்திருந்த எல்லா வெளிநாட்டு பார்வையாளர்களும் வெளிநாட்டு அந்த அந்த முதலீட்டாளர்களையும் அவங்களுடைய அந்த பாடலும் அவங்களும் ஈர்த்தாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பேரை வந்து andriya அதுல தட்டிட்டு போயிட்டாங்க. அதற்கு முன்புதான் ஒரு நாள் முன்னாடி தான் வந்து கலைஞர் 100 அப்படின்னு சொல்லிட்டு கலைஞருக்கு நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் விதமாக திரையுலகம் சார்பில் ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்தினாங்க. அது பயங்கர சொதப்பல்னு நம்ம நிறைய சொல்லிட்டோம். அங்க பெரும்பாலானவர்கள் வரல, காணோம், நிறைய விஷயங்கள் நடக்கல. அங்க இந்த மாதிரியான ஒரு பாடல் நிகழ்ச்சியோ ஒரு பெரிய விஷயங்களோ அங்க எதுவும் நடக்கவே இல்லை. அங்க பண்ணது எல்லாமே ஸ்கூல் டிராமா மாதிரி இருந்துச்சுலாம் சொல்லியிருக்கோம் நம்ம. அதுக்கு அப்படியே சற்றும் குறையாத அளவுக்கு இங்க ஆடல் பாடல் நிகழ்ச்சி மட்டும்தான் இல்லை, ஆனா பாடல் நிகழ்ச்சி இருந்துச்சு. ஆண்ட்ரியாவுடைய பாடல் பெருசா இருந்தது. ஏன் andriya பாடல் குறித்து நம்ம பேச வரோம் அப்படின்னா, உடனடியாக அந்த பாட்டு பாடின விஷயங்களை ஒரு குளோபல் மீட்ல, அதுவும் இன்வெஸ்டர்ஸ் மீட்ல ஒரு நடிகை கூட்டு வந்து பாட்டு பாட வைக்கிறதா, என்ன கச்சேரி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் தேவையில்லாத விமர்சனம் பண்றாங்கன்னு தான் நமக்கு தோணுது. ஏன் தேவையில்லாத விமர்சனம்னு சொல்ல வரோம்னா, பெரிய பெரிய, அதாவது ஆரம்ப காலத்துல மன்னர்கள் ஆட்சி காலத்திலேயே வந்து மன்னர்கள் வந்து அந்த தர்பார் மண்டபத்துல வேற்று நாடுகள்ல இருந்து அவங்க அரசர்களோ இல்லைன்னா அங்கிருந்து பிரதிநிதிகளோ முக்கியஸ்தர்களோ வந்தாங்கன்னா அவர்களை மகிழ்விப்பதற்காக அங்க அந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் வைக்கிறது வழக்கம். அவங்க எல்லாம் அதை பார்த்து கண்டு கழிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் அவங்களுடைய முக்கிய எதற்காக வந்தார்களோ அந்த மீட்டிங்லாம் நடத்தி முடிச்சு அவங்க அவங்க நாட்டுக்கு கிளம்பி போவாங்க. இது வந்து காலங்காலமாக நடைமுறையில் இருக்கிற விஷயம். எத்தனையோ சினிமா பார்த்துருக்கோம், எத்தனையோ விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அது மாதிரிதான் இதுவும். அதாவது அவர்களுக்கான ரிலாக்ஸ், வந்த உடனே இப்ப ஏதோ ஒப்பந்தம் பேசுறோம், கையெழுத்து போடுறோம், முதலீட சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் அவங்க அந்த நாட்டுக்கு கிளம்பி போறாங்கன்றது இல்லாம அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு விஷயங்கள், ஒரு ஏற்பாடுகள், ஒரு பாடல் காட்சி, அதாவது கவனத்திற்கு குளிர்விக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வேணும்ன்றது காலகாலமா இருக்கிற நடைமுறை. இது புதுசு கிடையாது. அந்த அடிப்படையில தான் தமிழக அரசாங்கம் இந்த ஒரு நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணுச்சுன்னு ஒரு பக்கம் அதற்கு விளக்கம் கொடுப்பாங்க. நம்ம கொடுக்கலங்க, அப்படி ஒரு கொடுப்பாங்க அந்த மாதிரி விளக்கத்தை. இது நடைமுறையில இருக்கத்தானே, இது எதுக்கு பெருசா வந்து எதிர்கட்சிகள் வந்து பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது புதிய பார்லிமெண்ட் திறக்கிறாங்க. புதிய பார்லிமெண்ட் திறக்கும் போது நம்முடைய நாட்டினுடைய ஜனாதிபதியா இருக்கிற முதல் குடிமகளா இருக்கிற முர்மு அவர்கள், திரௌபதி முர்மு அவர்களையே அந்த பார்லிமெண்ட் திறப்புக்கு கூப்பிடல இந்த ஒன்றிய அரசாங்கம், பாஜக அரசாங்கம், மோடி அரசாங்கம். ஏன்னா காரணம் என்னன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர்கள் வந்து பழங்குடியை சேர்ந்தவர்கள், இவங்கெல்லாம் வந்து வேற மேல்தட்டு வர்க்கம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க. அதுலயே 7.5 ஓடிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன் கூப்பிடலன்னு இன்னைக்கு வரைக்கும் கேள்வி கேட்கறாங்க, பதில் சொல்ல முடியல ஒன்றிய அரசால, பாஜக அரசால. சோ இது வந்து இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்துல அந்த நிகழ்ச்சிக்கு, பார்லிமெண்ட் திறப்பு விழாவுக்கு நம்ம பாலிவுட் நடிகைகள் இருக்காங்கல்ல, பாலிவுட் நடிகைகள் பலர் அங்க போயிருந்தாங்க. அவர்களோடு வந்து பிரதமர் செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு, அவர்களோடு அளவாடினாரு, அவரோட நல்லா பேசினாரு, நிறைய விஷயங்கள் அந்த கதை அளந்தாங்க. அவர்களுக்கு அந்த மண்டபங்கள்லாம் சுட்டி காட்டப்பட்டதா சொல்லப்பட்டது. அவர்களுக்கெல்லாம் அனுமதி அளிக்கப்பட்டுச்சு. பார்லிமெண்ட் கட்டட திறப்பு விழாக்கும் பாலிவுட் நடிகைகளுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு எம்பி கூப்பிட்டீங்க, முன்னாள் எம்பி கூப்பிட்டீங்க, எம்பிக்கள் குடும்பம் வந்தாங்க அப்படின்னா கூட அர்த்தம் இருக்கு. நடிகைகளுக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அப்ப உங்களுக்கு தேவைன்னா நீங்க நடிகைகளை கூப்பிட்டு வச்சு அங்க வந்து விருந்து, விழா, ஆடல் பாடல், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் வச்சுப்பீங்க. ஒரு உலக முதலீட்டாளர்கள் ஒரு விஷயங்கள்ல வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க, அவர்களுக்கு நம்முடைய கல்ச்சரை சொல்ற மாதிரி பாடல்கள் பாடுவது, கல்ச்சரை சொல்ற மாதிரி திரைப்பாடல்கள் மூலமா அவர்கள் பல்வேறு விஷயங்கள் சொல்றது, கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி நடத்துறதால வழக்கமான நிகழ்ச்சி தானே அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? கேட்பாங்க தானே. சோ அதை வந்து ஏற்றுக்கொள்கிற பலரும் இதை வந்து இது தப்புன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்னு எனக்கு புரியல. ஓகே, எனிவே, சோ இப்படி இருக்கிற ஒன்றிய அரசாங்கம், இந்த அது சார்புடைய கட்சிகள், அது எதிர்கட்சியா இருக்கிற எல்லாரும் எதிரி கட்சியாவே நினைச்சு பரபரப்பா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலும் இந்த குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட் மூலமா கிட்டத்தட்ட 6 லட்சம் கோடிக்கு மேல முதலீடுகளை ஈர்த்து விட்டதாக தமிழக அரசாங்கம் முதல்வரே பேசியிருக்கார். ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங்கா இருக்கு. இன்னைக்கு எல்லா நாடுகள்ல இருந்தும் இங்க நிறைய பேர் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்காக வர்றாங்க. ஏன்னா இவங்களுடைய ஆட்சி காலம் இன்னும் எவ்வளவு காலம் இருக்கும்னு நமக்கு தெரியல. ஏன்னா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்ற லெவல்ல வந்து பாஜக அரசாங்கம் ஒரு பின்வாசல் வழியா ஒன்றிய அரசாங்கம் ஒரு திட்டம் போயிட்டு இருக்கு. எந்த லெவல்ல போகும்னு தெரியல. இதுக்கு இடையிலேயே இது நிறைய விஷயங்களை ஒன்றிய அரசாங்கத்துக்கு அவர்களுடைய கவனத்தை ஈர்க்கிற விதமா மாநில அரசாங்கம், அதுவும் முக்கியமாக முத்துவேல் கருணாநிதியினுடைய தலைமையிலான இந்த ஸ்டாலின் அரசாங்கம் அதெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கு. இது பரபரப்பாக பேசப்பட்டு பார்க்கப்பட்டுச்சு. இப்ப இசை நிகழ்ச்சி, இப்ப இவங்க பாட்டு பாடினாங்க அப்படின்னு ஒரு இசை நிகழ்ச்சி சம்பந்தமாக ஒரு தகவல் நமக்கு இருக்கு. அது என்ன அப்படின்னா, இது முன்னாடி நடந்தது, இப்பதான் தகவல் வந்திருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது புத்தாண்டு கொண்டாட்டத்துக்கு பல ஊர்களில் பல இசை நிகழ்ச்சிகள் நடத்திருக்காங்க, பல பேரும் பல இடங்கள்ல அதை பண்ணியிருக்காங்க. நாமளும் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா பட் நம்ம பெரும்பாலும் பாத்தீங்கன்னா 1ஆம் தேதி அதுவும் 31 நைட்டு சில பேர் வந்து கோயிலுக்கு போனாங்கன்னா விடிய காலையில கோயில்ல தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டுக்கு வருவாங்க. சில பேர் வந்து ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு போவாங்க, ஹோட்டல் பார்ட்டிக்கு போவாங்க, டான்ஸ் பார்ட்டிக்கு போவாங்க, இசை கச்சேரிக்கு போவாங்க. பல பேரும் பல விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்படி சென்னையில வந்து மிக முக்கியமான ஒரு இடத்துல ஒரு இசை நிகழ்ச்சி வந்து நம்முடைய இசையமைப்பாளர் vijay Antony அவர் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி 31ஆம் தேதி நடத்தியிருக்காரு. அது விடிய விடிய போயிருக்கு.
அந்த இசை நிகழ்ச்சிக்கு முன்பாக ரிஹர்சல் பண்ணுவாங்கல்ல, அந்த இசை நிகழ்ச்சி நடத்தப்பட்ட இடத்த சுத்தி பல வீடுகள் இருக்கு, எல்லாம் அடுக்குமாடி குடியிருப்பு தான். முன்னாடிலாம் அந்த இடத்துல நடுவுல போட்டு நடத்திருப்பாங்க இசை நிகழ்ச்சி. அதனால வந்து என்ன சவுண்ட் வந்தாலும் சுத்தி இருக்கிற வீடுகளுக்கு அது ஒரு பெருசா டிஸ்டர்பன்ஸா இல்லாம இருந்திருக்கு. இந்த முறை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு கார்னர்ல அந்த இசை நிகழ்ச்சிக்கான இடத்த வந்து ஒதுக்கியிருக்காங்க. சோ அதன் காரணமாக அந்த இசை நிகழ்ச்சி ரிஹர்சல் பார்க்கும்போது அவர்கள் வைத்து அந்த மியூசிக் சிஸ்டத்தோட சவுண்டு அதிர்வலைகள் அதன் காரணமா சுத்தி இருக்கிற பல வீடுகள்ல வந்து விரிசல் விழுந்திருக்கான். நம்ப முடியுதா? உண்மைதாங்க. அப்படி ஒரு தகவல் வந்து பரவுச்சு. அதோடு இல்லாம பல பொருட்கள் இந்த இவங்க அடிக்கிற ட்ரம்ஸ், இவங்க அடிக்கிற அந்த இசைக்கருவியினுடைய அந்த அதிர்வு அலை காரணமாக அந்த வீடுகள்ல இருந்த பாத்திரங்கள்லாம் உருண்டு உருண்டு உழுந்திருக்கு. பூகம்பம் லைட்டா, பூமி லைட்டா ஷேக் ஆனா என்ன வரும், அந்த மாதிரி ஒரு சின்ன ஷேக் நடந்திருக்குது. அந்த ஷேக் காரணமா அந்த அந்த கிரவுண்டை சுத்தி இருக்கிற பல அடுக்குமாடி குடியிருப்புல இதுதான் பஞ்சாயத்தா இருக்கு. உடனே பல பேரும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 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 இடத்தை சுத்தி இருக்கிற பல பேரும் இந்த இம்சையை அனுபவிச்சதுனால உடனடியாக 100க்கு கால் பண்ணி பல கம்ப்ளைண்ட்டும், அந்த அந்த இடத்தை காரணமா இருக்கிற காவல்துறை இருக்குல்ல, அந்த இடத்துக்கு பொறுப்பா இருப்பாங்க இல்லையா, அவன் அங்க போயிட்டு ஓரல் கம்ப்ளைண்ட் மட்டும் இல்லாம எழுத்துப்பூர்வ கம்ப்ளைண்ட்டும் பல பேர் கொடுத்திருக்காங்க. இந்த அடிப்படையில vijay Antony அவர்களுக்கே சில பேர் வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, நீங்க இந்த மாதிரி சவுண்ட் வைக்கிறீங்களா, இங்கெல்லாம் வந்து அதாவது பிரெக்னன்ட் லேடிகள், கர்ப்பிணி பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இந்த வயதானவர்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, இப்படி சத்தம் பயங்கரமா இருக்கு, எங்களுக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கு, இது வந்து ரொம்ப நியாயமா, அதுவும் ஆண்டு இறுதியில இப்படி பண்றீங்களேன்னு சொல்லி பெரிய பஞ்சாயத்து ஆயிட்டு அவர் கவனத்துக்கே போயிருக்கு. அவர் அப்படியா என்ன சொல்றீங்க, நான் எவ்வளவு இசை நிகழ்ச்சி நடத்துறேன், இப்படி பிரச்சனை வந்ததே இல்லையேன்னா இங்கதான் சிக்கலே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன சிக்கல்னா, இது வரைக்கும் அந்த இசை நிகழ்ச்சியை நடு கிரவுண்ட்ல போட்டிருப்பாங்க, மேடைய சுத்தி ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கும், இசை வந்து சவுண்ட் வந்து அவ்வளவு அதிர்வாக அங்க போகாது. இது ஒரு கார்னர் ஏரியால ஒரு ஏரியால கொடுத்ததுனால சுத்தி இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் பிரச்சனையா இருக்கு. உண்மையிலேயே அதை வந்து இவர் சவுண்ட் இன்ஜினியரா வேற இருந்தவர் vijay Antony. ஸோ அந்த சவுண்டு அந்த அதிர்வு வந்து நல்லாவே உணர்ந்தவர்ன்றதுனால உடனே இவருக்கு தெரிஞ்ச சில வீடுகளில் பார்த்திருக்காரு, நிஜமாவே வீரல் விட்டுருக்கு, நிஜமாவே பாத்திரங்கள்லாம் உருண்டு விழுந்திருக்கு அப்படின்னு சொன்ன உடனே உடனே மனுஷன் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? இப்ப மற்ற யாரா இருந்தா நான் என்னங்க பண்ண முடியும், நான் இசை நிகழ்ச்சி வாங்கியிருக்கேன் நடத்துறேங்க, ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, ஒரு நாள் தானங்க பண்ண போறோம், டெய்லியா பண்ண போறோம், அவ்வளவுதாங்க, இதோட முடிஞ்சிருங்க, 12 மணி முடிஞ்சிடும், 1 மணி முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிருப்பாங்க. இல்ல நான் பண்றேங்க, இனிமே சத்தம் வராம குறைச்சிக்கிறேங்கன்னு சொல்லிட்டு வழக்கம் போல அவங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை முடிச்சுட்டு கார் ஏறி போயிட்டு இருப்பாங்க. இதுதான் பெரும்பாலானவர்கள் செய்யறது. ஆனா நம்ம vijay Antony என்ன பண்ணிருக்காருன்னா உணர்ந்துட்டார், அங்க வந்து பெண்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, வயதானவர்கள் இருப்பாங்க, கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க, ஐயோ இது மாதிரி ஒரு சிரமம் வந்துடக்கூடாது, அதுவும் புத்தாண்டுல இப்படி ஒரு இம்சைகள் அவர்கள் அனுபவிக்க கூடாதுன்னு உடனடியே என்ன பண்ணாருன்னு தெரியுங்க. அவர் சவுண்ட் இன்ஜினியர் இருந்தாலும் பயங்கர மேஜிக் திட்டம் பண்றாரு, இந்த அதிர்வை குறைப்பது எப்படி அப்படின்னு. என்ன பண்ணாரு, என்ன மாய மந்திரம் பண்ணாருன்னு தெரியாது. இசை நிகழ்ச்சி நடந்துச்சு நல்லாவே. ஆனால் இந்த அதிர்வு, இந்த பிரச்சனை அது பெருசா வெளியில வரவே இல்லை. அதுக்கு அவர் என்ன பண்ணாருன்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் சொன்ன தகவல் என்னன்னா, ஏதோ பெரிய சவுண்ட் ப்ரூஃப் மாதிரி எடுத்துட்டு வந்து அந்த சவுண்டுக்கு வச்சிருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸ் வச்சிருப்பாங்கல்ல, அது எங்க அதிர்வா வெளியில வருமோ அந்த இடத்தெல்லாம் அரெஸ்ட் பண்ற மாதிரி வச்சுட்டு அது நேரடியாக அந்த மக்கள் இருக்கிறாங்க, யார் வந்து கொண்டாட்டத்துக்கு வந்தாங்களோ கிரவுண்ட்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் போற மாதிரி, பக்கத்துல பின்னாடிலாம் எந்த அதிர்வும் போகாத அளவுக்கு சவுண்ட் ப்ரூஃப்ல கட் பண்ணியிருக்காரு. இதை பார்த்துட்டு அந்த பகுதிவாசி மக்களே வந்து விஜய் ஆண்டனியை புகழ்ந்து தள்ளியிருக்காங்க, பாராட்டியிருக்காங்க. ஆனா இதை வந்து செஞ்சதை வெளியில அவர் சொல்லவே இல்லை. இது நமக்கு தாமதமா தான் அந்த தகவல் தெரியும். நம்ம நிறைய விஷயங்களை தேடி தேடி ஒரு விஷயங்கள் இவங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, 7:30 கூட்டிட்டாங்க, பிரச்சனையாகி போச்சு, இதை பண்ணி இவங்க கொள்ளை அடிச்சிட்டாங்க, கும்மாளம் போட்டாங்க, சொதப்பிட்டாங்க அப்படிலாம் நம்ம பேசுறோம்ல. அப்ப ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்து, அதுவும் வந்து ஒரு இடையூறு வருஷ தொடக்கத்துல ஒரு பஞ்சாயத்து வரும்போது அதற்கு பொறுப்பேற்றுக்கிட்டு அதை வந்து கவனிச்சு கண்டுக்காம போகாம அதுல ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு ஒரு பெரிய விஷயத்தையும் பண்ணி கொடுத்த விஜய் ஆண்டனியை பாராட்டணும் இல்லையா? சமீபத்துலதான் அவர் மிகப்பெரிய ஒரு துக்கத்துக்கும் துயரத்துக்கும் ஆளாயிருக்கிற நேரத்துல மற்றவருடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்றது தான் நம்ம சொல்ல வர நோக்கம். உண்மையிலேயே vijay Antony வந்து ஹியூமன் பீயிங் உள்ள ஒரு மனிதரா இதன் மூலமாக அறியப்படுறார். பல விமர்சனங்கள் பல குற்றச்சாட்டுகள் மேல வச்சா கூட இந்த சம்பவத்தில் நமக்கு கிடைத்த தகவல்ல விஜய் ஆண்டனியை நேரடியாக இந்த விஷயத்துல கவனம் செலுத்தி அந்த புகார்களையும் குற்றச்சாட்டுகளையும் அவர் மேல வந்து அந்த சொன்ன விஷயங்கள் எல்லாம் அவரே டக்குன்னு அதை அரெஸ்ட் பண்ணி அந்த விழாவையும் சிறப்பா அந்த கச்சேரியும் நேர்த்தியா நடத்தி கொடுத்துட்டாரு. அந்த 7.5 சிக்கலையும் அவர் வந்து சரி பண்ணிட்டாருன்னு சொன்னாங்க. இதற்காக vijay Antony அவர் பாராட்டலாம். பொங்கல் வந்து ரிலீஸ்க்கு படங்கள்லாம் ரெடியாகி வந்துகிட்டு இருக்கு. அது சம்பந்தமா நம்ம பேச வேண்டியிருக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நம்ம கிளம்பிடலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.